ஹலோ விவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம செடியோட அப்டேட் பார்ப்போம். ஒரு ஹாப்பியான ஒரு நியூஸு. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஜோதி ஃபார்மிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல்லைக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே கிடைக்கும். என்ன ஹாப்பியான நியூஸ்னால், இங்கே பாருங்கள், டிசம்பர் மாதத்துலலாம் மஞ்சள் கனகாம்பரம் வரும். இங்கே பாருங்கள், எனக்கு இப்போ எவ்வளோ மொட்டு விட்ருக்குன்னு பாருங்கள். பார்க்கவே எனக்கு ஹாப்பியாக இருக்குது. வரிசையாக மொட்டு விட்ருக்காங்க மஞ்சள் கனகாம்பரம். இங்கிட்டு வெயிலில் நல்லா வெயிலில் தூக்கி வச்சேன், வச்சோடனே மொட்டு விட்டுருச்சு. நமக்கு செடியோட அப்டேட் தான் இப்போ பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், இந்த வெண்டைக்காய் கட் பண்ணி விட்டுருந்தேன், காஞ்சிருந்துச்சுன்னு. சைடு பக்க பிராஞ்சு எடுத்து எழுந்துட்டாங்க, பூ பூத்துட்டாங்க. எல்லா செடியும் எவ்வளோ செழிப்பாக இருக்குன்னு பாருங்கள். எல்லாமே நல்லா சிறப்பாக வந்துக்கிட்டு இருக்காங்க. இதுவும் நான் நித்தியமல்லி நல்லா கொடி பிடிச்சி நிறைய பூ வச்சுருக்காங்க, மொட்டு வச்சுருக்காங்க. அதோட விவர்ஸ் இங்கே பாருங்கள், இதை தூக்கி வச்சு நல்லா தக்காளி செடியை தூக்கி வச்சு 2 கம்பு வச்சு நல்லா கெட்டி வச்சிட்டேன். ஏன்னா நிறைய பூ பூத்து நிறைய காய் விட்டுருக்கு, குட்டி குட்டியாக நிறைய வந்திருக்குது. அதனால் ஸ்ட்ராங்காக நிற்க முடியல, அதனால் வச்சு கட்டிட்டேன். அதுபோக சீனி கிழங்கு கொடி நிறைய போய் தரையில் போய் படுது. பட்டு என்ன செய்யுது, கீழே வேர் விடுது. வேர் விட்டால் உள்ளே கிழங்கு வைக்காது. அதனால் என்ன செஞ்சிட்டேன், நிறைய கட் பண்ணி இந்த பாருங்க நிறையா தான் இன்றைக்கி எல்லாம் கட் பண்ணி விட்டேன். தேவையில்லாதெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டேன். அப்போ தான் உனக்கு கிழங்கு நிறையா வைக்கும். அதுவும் இல்லாமல் பீக்கங்காய் கொடியில் என்னடா காயே வரலை, பருக்கலை, ஒரு மாதிரி பிஞ்சு வந்து வந்து வெம்பிக்கிட்டே இருந்துச்சு. என்னன்னு தான் செக் பண்ணி பார்த்தா இதில் ஃபுல்லும் சங்குப்புழு இருந்தாங்க, மேலே ஃபுல்லும் இருந்துச்சு. அவ்வளோத்தையும் இப்போ ஒரு கப்பு வரைக்கும் என்ன செஞ்சுருக்கேன், அள்ளிட்டேன். தண்ணியை விட்டுட்டு என்ன செஞ்சுட்டேன், அள்ளிட்டேன். அள்ளி எல்லாத்தையும் வெளியே தூக்கி போட்டேன். இனிமேல் வந்து என்ன செய்யும், காய் நல்லா சிறப்பாக வரும். கொஞ்சம் வேப்ப புண்ணாக்கும் கொஞ்சம் போட்டு விடணும். வேப்ப புண்ணாக்கும் கடுகு புண்ணாக்கும் இன்றைக்கி ஊற வச்சு நாளைக்கு ஊற்றணும்னா சரி, செடி நல்லா சிறப்பாக என்ன செஞ்சிடும், நல்லா தழைஞ்சி வந்துடும். பாவக்காய் நிறைய காய் விட்டுருக்கு விவர்ஸ். நானே இன்றைக்கி தான் பார்க்கேன். இங்கே பாருங்கள், இந்த கொய்யா மரத்துக்கு அடியில் கூடி காய் ஒரு 4 காய் கிடக்கு. நல்லா பெருசு பெருசாக கிடக்காக. இந்த பாருங்க, தெரியுதான்னு பாருங்கள். நானும் இப்போ தான் பார்க்கேன். இங்கிட்டு இதில் ஒரு 4-5 காய் கிடக்கு. அந்த பக்கம் அங்கிட்டும் ஒரு 3 காய் கிடக்குது. செடிக்குள்ளே ஒரு 4 காய் கிடக்கு. எல்லாமே நல்லா சிறப்பாக வந்துக்கிட்டு இருக்குது. எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இன்றைக்கி செடியோட எல்லாத்தையும் பராமரிப்பு பண்ணி தான் பார்த்துருக்கு. பிடிச்சி கெட்டுறதை கெட்டி, தேவையில்லாதெல்லாம் கிளைகள்லாம் வெட்டி விட்டு இந்த வேலை தான் இன்ன வரைக்கும் பார்த்துருங்க. இப்போ ஒரு மணி நேரமாக இந்த வேலை தான் நடந்திருக்கு.
இதில் வேர் எப்படி இருக்குது, அதில் வேர் எப்படி இருக்குது, உள்ளே பூச்சி தாக்குதல் இருக்குதா என்ன ஏது நிறைய பார்த்துருக்கேன் இன்றைக்கி தான். அதனால் இன்றைக்கி செடிக்கு ஃபெர்டிலைசர் எதுவும் கொடுக்கல, வெறும் தண்ணி மட்டும் கொடுத்து விட்டேன். அதேமாரி இந்த மிளகா நாற்றுல நிறைய இது இருந்துச்சு, எல்லாத்தையும் என்ன செஞ்சுட்டேன், கட் பண்ணி தூக்கி போட்டேன். இன்னும் அடுத்து சிலும்பு வர்றது சூப்பராக வந்துடும். எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள். இது மினி பாகலில் எத்தனை காய் விட்டுருக்குன்னு பாருங்கள். இந்த தக்காளி செடியில் நிறைய பூ வந்து காய் வந்திருக்காங்க. காய் நல்லா விடவும் உங்களுக்கு காமிக்கிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஜோதி ஃபார்மிங்கை கமெண்ட் பண்ணுங்கள். இதில் எவ்வளோ மிளகா கிடக்குன்னு பாருங்கள். மிளகாக்கெலாம் பஞ்சமே இல்லை வியூவர்ஸ். இங்கே ஒரு மிளகா செடி வச்சுருக்கிறேன். இந்த இங்கே தரையில் ஒன்று வச்சுருக்கேன் பாருங்கள். இங்கே ஒன்று, அந்த இடத்துல ஒரு 2 மிளகா செடி. நிறைய இது வந்து இதில் பூக்க ஆரம்பிச்சிருச்சு. இது குடமிளகான்னு நினைக்கேன். பூ வந்து எப்படி வித்தியாசமாக வருதுன்னு பார்க்கணும். குடமிளகானா எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். நீங்களும் சந்தோஷத்தை அனுபவிங்க பார்த்து. நம்ம வளர்ப்புகளுக்காகவும் ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம், ஜெர்சி மாறன் வேர்ல்டுன்னு. அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.